யாருடைய கையிலிருந்து யாரை ரட்சிக்க வேண்டுமோ அவர்களுடைய கையிலே விழுந்து போனான், விழுந்து போனான். மாத்திரமல்ல, அந்த ஜனங்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். ஒருவேளை நீ ஒப்பு கொடுக்கப்படுவானா? புறஜாதிகளுக்கு முன்பாக வேடிக்கை பொருளாய் மாறிவிடுவாய் என்பதை மறந்து போக வேண்டாம். சபையே, மீண்டுமாய் சொல்லுகிறேன், சத்துரு சத்துரு உன்மேல் வந்து விட்டார்கள், சத்துரு உன்மேல் வந்து விட்டார்கள். நீ எப்படி தப்பிக்க போகிறாய்? விழிக்க வேண்டிய தருணம் இது, விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் அது. விழிக்காவிடில் சத்துரு உன்னை கொண்டு போய் விடுவான் என்பதை மறந்து போக வேண்டாம். சிறையாக்கி கொண்டு போய் விடுவான் என்பதை மறந்து போக வேண்டாம். தேவன் உன்னை ஒப்பு கொடுக்கிற நாள் வந்து விட்டது என்பதை மறந்து போக வேண்டாம். விழித்துக் கொள்ளுவாயா? விழித்துக் கொள்ளுவாயா?